என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஒரு மூணு பேருடைய கரத்தை பிடிச்சு சொல்லுங்க, நீங்க வெட்கப்பட்டு போக மாட்டீங்க. ஆண்டவர் உங்களை ஒரு நாளும் வெட்கப்படுத்த மாட்டார். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, நம்முடைய வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையாய் பலன் கொடுக்கிற கர்த்தர். சில இடங்கள்ல ஆண்டவர் வந்து, ஒருவேளை சொந்தங்களுக்கு முன்னாடி நான் வெட்கப்பட்டு நிற்கிறேனே, இவங்க முன்னாடி நான் வெட்கப்பட்டு நிற்கிறேனே, ஆனா நான் நம்புறேன், இல்ல, கர்த்தர் அதற்கு ரெண்டு மடங்கான பலனை ஆண்டவர் நமக்கு தர வல்லவரா இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. ஹல்லேலூயா. நம்முடைய எதிரிக்கு ஆண்டவர் கொடுக்கிற, நமக்காக ஆண்டவர் நம்முடைய எதிரியினிடத்துல யுத்தம் பண்றாரு அப்படின்றத வேற எதுலையும் கண்டுபிடிக்க முடியாது. அவங்கள அடிக்கிறதுனாலயோ அவங்கள ஒது ஒடுக்கிறதுனாலயோ அல்ல, அவன் கண்ணுக்கு முன்னாடி நம்மளை ஆசீர்வதிக்கிறதுனால தான் கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுகிறார். ஆமென். கர்த்தர் வேதம் சொல்லுது, நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாருல்ல. நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னு சொன்னா, ஆண்டவர் அடிச்சிருவார் போல தெரியுது. ஆமா, அவன் பேசின பேச்சுக்கெல்லாம் வாயை கர்த்தர் உடைக்கணும், கையை உடைக்கணும், காலை உடைக்கணும், அப்பதான் அப்படின்னு நம்ம நினைப்போம். இல்ல, ஆனா ஆண்டவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அவர்கள் அவர்களை எவ்வளவு ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். அப்போ நீங்க வேலை செய்கிற இடத்துல, உங்களுடைய குடும்பத்துல, உங்களை எதிர்க்கிறவர்களுக்கு முன்பாக ஆண்டவர் உங்களை உங்களுக்காக வழக்காடுகிறத நீங்க காண போறீங்க. எப்படி காண போறீங்கன்னா, அவன் கண்ணுக்கு முன்னாடி கர்த்தர் உங்களை பல மடங்கு ஆசீர்வதிக்க போகிறார். அவங்க கண்களுக்கு முன்பாக ஆண்டவர் பல மடங்கு நம்மை உயர்த்த போகிறார். அன்று எதிரி, நான் நம்புகிறேன், அந்த எதிரி வந்து கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறதை கண்டுபிடிப்பார்கள். ஈசாக்கை குறித்து வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கை ஏசேக்கில பகைத்தார்கள், சித்னாவில பகைத்தார்கள். உடனே என் பிள்ளையை ஏன் பகைக்கிறீங்கன்றத உடனே ஆண்டவர் சண்டைக்கு போகல. அவங்க அவங்க கொண்டாடின அந்த ஏசேக்கையும் சித்னாவையும் வந்து ஆண்டவர் திரும்ப மலையை கொண்டு வந்து மூடி போடல. ஆனா ஆண்டவர் என்ன பண்றாருன்னா, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே ஈசாக்கை கர்த்தர் பல மடங்கு ஆசீர்வதிக்கிறார். இந்த மாதம் முடிகிறதற்கு முன்பாக, சத்துருக்கு முன்பாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறதை நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அதன் நிமித்தம் ஆண்டவர் உங்கள் பட்சத்திலே இருக்கிறதை நீங்கள் காண்பீர்கள். நல்ல கரங்களை தட்டி ஆமென், ஹல்லேலூயா. அப்படியே தேவ சமூகத்தில் எழும்பி நிற்கலாமா? என் கொம்பை உயர்த்துகிறவர், என்னுடைய புலம்பலை ஆனந்த களிப்பாய் மாற்றி என்னை என் பாத்திரம் நிரம்பி வழிய பண்ணுகிறவர். ஹல்லேலூயா. நாளெல்லாம் நான் அவரை துதிக்க போறேன், நாளெல்லாம் நான் அவரை மகிமைப்படுத்த போறேன். பாடி ஹல்லேலூயா, கரங்களை தட்டி பாடி நன்றி ஆண்டவரே, புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீ, ஆனந்த தைலத்தால் அபிஷேகம்.
நிரப்புகிறீர்.
புலம்பலை களிப்பாக மாற்றுகிறீ, ஆனந்த தைலத்தால் தலையை நிரப்புகிறீ. என் பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதிப்பே. பாத்திரம் நிரம்பி வழிகின்றது, நாளெல்லாம் உம்மை துதி. இப்ப சொல்லு, நன்றி நன்றி ஏசையா, நன்றி தகப்பனே, நன்றி ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை.
ஒரு நாளும் ஒரு நாளும்
உனக்கு விரோதமாய் எழும்புவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாதே.
எழும்புவார்கள்,
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள முடியாதே.
உன்னை
காத்திட உன்னோடு இருக்கின்ற தலையை உயர்த்திடுவார். உன்னை காத்திட உன்னோடு இருக்கின்ற தலையை உயர்த்திடு. இப்ப கைய மேல நன்றி.
நானே
ஓ ஹல்லேலூயா,
நானே நானே
ஏசையா. வெட்கப்பட்டு போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை.
ஒரு நாளும் போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும் போவதில்லை.
ஓ வெட்கப்பட்டு வெட்கப்பட்டு. ஓ என் கொம்பை உயர்த்தினீரே, என் தலையை உயர்த்தினீரே, கொம்பை உயர்த்தினீ. நன்றி அப்பா.
தலையை உயர்த்துகிறீர், வெட்கப்பட்டு
போவதில்லை ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவது.
ஒரு நாளும் போவதில்லை, வெட்கப்பட்டு போவதில்லை, ஒரு நாளும்
பாட பாட கர்த்தருடைய மகிமை, கர்த்தருடைய பிரசன்னம். அறிக்கை செய்யுங்க சிஸ்டர், அறிக்கை செய்யுங்க பிரதர், நாம் வெட்கப்பட்டு போவதில்லை.
போவதில்லை, ஒரு நாளும்
என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை.
வெட்கப்பட்டு ஒரு நாளும் போவதில்லை.
நாளும் வெட்கப்பட்டு போவதில். ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. என்னுள்ளம் தேவன் பால் பொங்கி வழியுதே, இயேசனை ரட்சி நான் ஆடி பாடுவே, எவரும் அறியாது என்னுள்ளம் பொங்குதே, என்னுள்ளம் பொங்கி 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 வழியுதே, என்னுள்ளம் பொங்கி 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 பொங்கி. ஓ ஐயா வாழ்க.
வாழ்க
Praise.
நாமம் வாழ்க, ஐயா வாழ்க, வாழ்க,
கிருபையினால் இறங்குகிற கர்த்தர் ஆவியானுடைய மகிமை ஊற்றப்படட்டும். ஐயா வாழ்க.
வாழ்க,
நன்றி அப்பா. சொல்லிக்கொண்டே ஐயா வாழ்க.
வாழ்க.
நன்றி அப்பா. ஓ தேடுகிற அனைவருமே மகிழ்ந்து களி கூறட்டும். தேடுகிற
அனைவருமே
மகிழ்ந்து களி கூறட்டும். இன்று பாடுகிற யாவரும் பரிசுத்தமாகட்டுமே. இன்று பாடுகிற யாவருமே பரிசுத்தமாகட்டுமே. ஐயா வாழ்க.
வாழ்க,
நன்றி.
வாழ்க, ஐயா வாழ்க,
பாட பாட அந்த கிருபை, அபிஷேகத்தினுடைய நிறைவு. எஸ்.
உம் நாமம்
ஓ ஹல்லேலூயா. ஐயா வாழ்க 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 உங்க நாமம். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி.
வாழ்க.
கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தி, கரங்களை தட்டி கர்த்தருக்கு மகிமை செலுத்தி, ஏகோபித்து கரங்களை தட்டி அவருடைய நாமத்தை உயர்த்தி, என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை.